இலங்கைக்கான இரண்டு நாள் விஜயத்தினை மேற்கொண்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சின் விசேட செயலாளர் சுஜாதா மேத்தா உள்ளிட்ட குழுவினர் கிளிநொச்சி மற்றும் வவுனியாவிற்கு இன்று விஜயம் செய்துள்ளனர். இன்று முற்பகல் கிளிநொச்சிக்கும் பிற்பகல் வவுனியாவுக்கும் அவர்கள் விஜயம் மேற்கொண்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் கிளிநொச்சியில் நிர்மாணிக்கப்படுகின்ற வீட்டுத் திட்டத்தின் ஒரு தொகுதி வீடுகள் இன்று திறந்து வைக்கப்பட்டு மக்களிடம் கையளிக்கப்பட்டன. இந்திய வெளிவிவகார அமைச்சின் விசேட செயலாளர் சுஜாதா மேத்தா தலைமையிலான குழுவில் யாழ் இந்திய துணை தூதுவர் வி மகாலிங்கமும் கலந்து கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். கிளிநொச்சி மாவட்டத்துக்கு எட்டாயிரத்து ஐநூறு வீடுகள் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் அதில் ஆயிரத்து எழுநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் வி மகாலிங்கம் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய பிரதிநிதிகள் குழு இன்றைய தினம் வவுனியாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. வவுனியா பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளை இந்திய பிரதிநிதிகள் சந்தித்ததுடன் வவுனியாவில் உள்ள இந்திய வீட்டுத் திட்டங்களையும் பார்வையிட்டனர். இதேவேளை வவுனியா மாவட்டத்தில் இந்திய வீட்டுத் திட்ட தெரிவு மூன்றாம் கட்டம் வழங்கப்படவுள்ள நிலையில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்த மக்களுக்கு வீட்டுத் திட்டம் வழங்கப்படாது அமைச்சர் ஒருவரின் சிபாரிசில் வீட்டுத் திட்டம் வழங்கப்படுவதாக தெரிவித்து நேற்று வவுனியாவில் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக யாழ் இந்திய துணை தூதுவர் வி மகாலிங்கம் யாழ்ப்பாணத்தில் வைத்து இன்று நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்தார்.
என்ன பிரச்சனைன்னு சரியா எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு தான் நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. பட் ஆனா அவங்க வந்து எங்களுக்கு சொன்னது என்னன்னா, அங்க வந்து வீடு பகிர்ந்து அளிக்கிறதுல வந்து சரியான முறையில வந்து செய்யல. அவங்க சொன்னாங்க, சில கிராமங்கள்ல வந்து வீட்டு திட்டம், இந்திய வீட்டு திட்டம் செல்லவே இல்லை அப்படின்னாங்க. நாங்க அவங்க கிட்ட என்ன சொன்னோம், ப்ராஜெக்ட் முடியிற வரைக்கும் நீங்க வந்து வெயிட் பண்ணணும், அதுக்கு முன்னாடி வந்து அவசரப்பட்டு இது பண்ணக்கூடாது. அதே டயத்துல நீங்க வந்திருக்கீங்க, ஓகே, உங்க வில்லேஜ் பேர்லாம் எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஒரு மனு எழுதி கொடுக்க கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னும் வரல நமக்கு, இன்னும் எங்களுக்கு மனு வரல. மனு வந்தோடனே அதை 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 பரிசீலிச்சு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் கண்டிப்பா செய்வோம்.